அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அங்கன்வாடி மையத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உபகரண பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதிக்குட்பட்ட அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் அங்கன்வாடி மையத்தில் தேவையான உபகரண பொருட்கள் வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக அங்கன்வாடி மையத்திற்கு தேவையான உபகரண பொருட்களை அத்திப்பட்டு புதுநகர் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட பொருளாளர் சரவணன் ஏற்பாட்டில் மண்டல பொறுப்பாளர் வழக்கறிஞர் ஸ்ரீதர் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீதர், ராமகிருஷ்ணன், ரகுமான், முனீரா பேகம், கோவிந்தம்மாள், அங்கம்மாள், வடிவேல், அகிலன், கமல், ஜெகதீஷ், சரவணன், கோபாலகிருஷ்ணன், ஜாக், சரவணன், ராஜன், லதா, கலைவேந்தன், முகமது அன்சாரி மற்றும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
தேவைப்பட்டாலும் ஸ்கூலுக்கு என்ன தேவைப்பட்டாலும் தயங்காம கேளுங்க. தம்பிக்கு.